ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திமுகவை கடுமையாக விமர்சித்துள்ளார். தமிழகத்தில் அதிமுக திமுக என இரண்டு கட்சிகளுக்கு தான் போட்டி. வறட்சியான மாவட்டத்தை பசுமையாக்க ரூபாய் பதினாலாயிரம் கோடியில் திட்டத்தை அமல்படுத்தினேன். காவிரி குண்டாறு திட்டத்தை திமுக அரசு முடக்கிவிட்டது. திமுகவிற்கு தேர்தலில் தக்க பாடம் புகட்ட வேண்டும். திமுக காங்கிரஸ் தான் கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்தது. அதாவது இபிஎஸ் என்ன சொல்கிறாருன்னா, தமிழக ஊடகங்கள் மும்முனை போட்டி நான்கு முனை போட்டின்னு சொல்லி மக்களை வந்து திசை திருப்புது. ஆனால் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் மட்டும்தான் இங்கே போட்டி. அதிமுகவில் கொண்டு வந்த நலத்திட்டங்கள் அனைத்தையும் திமுக அரசு முடக்கிவிட்டது. திமுகவும் காங்கிரஸும் இணைஞ்சு தான் கச்சத்தீவை தாரவாத்து கொடுத்தாங்க. இந்த தேர்தலில் திமுகவுக்கு மக்கள் தகுந்த பாடம் புகட்டணும்னு கேட்டிருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு, உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.